ராகம் தொட்டு மாலை கட்டி தோளில் தினம் போட்டு வைப்பேன். தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே நானும் உன்னை பூட்டி வைப்பேன். ராகம் தொட்டு மாலை கட்டி தோளில் தினம் போட்டு வைப்பேன். தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே நானும் உன்னை பூட்டி வைப்பேன். பாடும் குயில் பாட்டெல்லாம் பாவை குரல் போலேது. நாளும் இசை கேட்டாலே தாகம் பசி தோணாது. குக்கு குக்கு மெட்டு கலந்து சொன்னது என்ன ராகத்திலே, சொக்கி விழுந்தேன் மோகத்திலே. கண்மணியே பொன்மணியே என்னுள்ளம் சொர்க்கத்திலே. குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா, சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே.